ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீர்வரிசை தட்டு அலங்காரம் செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒன்பது தட்டு புதுசாகவே வாங்கிட்டேன் பாருங்கள். புது தட்டு, சிஸ்ஸரு, அந்த ரேப்பிங் ஷீட்டு, இந்த பூ டிசைனுக்காக அது வந்து ஒரு ஒன்பது பூ வாங்கிட்டேன், அதுவும் இருக்குது பாருங்கள். அது இருக்குது பாரு, காட்டுறேன் பாருங்கள், ஒன்பது பூ. இதை டிசைன் பண்ணால் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போது இதை தட்டில் எல்லாத்தையும் பழத்தை எல்லாத்தையும் அழகாக அடுக்கிறோம். இது செலவும் கம்மி. நீங்கள் அதை பார்த்து இதே மாதிரி செய்யுங்க. இது பாருங்கள் எப்படி ஒட்டுறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வச்சு டைட்டாக ஒட்டிட்டு பிடிச்சி இழுத்து அந்த பக்கம் ஒட்டணும். நம்ம சேனலை இது வரைக்கும் பார்க்காதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் தடவையாக பார்த்தீங்கன்னா நான் நல்ல நல்ல கண்டென்ட்லாம் போடுவேன். இப்போ பாருங்கள், போட்டுட்டு தான் இருக்கோம். எங்கள் சேனல்லையும் பாருங்கள். குறைந்த செலவு தான், அதிக செலவுலாம் இல்லை. இப்போது அந்த பழத்தை ஒட்டி முடிச்சிட்டோம். இப்போ ஆப்பிள் வச்சு ஒட்ட போகிறோம். பாருங்கள், ஆப்பிளையும் வச்சு ஒட்ட போகிறோம். பெரிய தட்டாக வாங்கிட்டேன், அதனால தான் ரொம்ப இதாக இருக்குது. கொஞ்சம் சின்ன தட்டும் வாங்குவாங்க. பெரிய தட்டுன்னா நிறைய பழம் கொள்ளும், சின்ன தட்டுனா கொஞ்சம் கம்மியாக போடணும். இன்னும் நிறைய பழம் வைக்கலாம், நான் சிம்பிளாக வச்சுருக்கிறேன். நீங்கள் நிறைய பழமும் வைக்கலாம், காசு உள்ளவங்க நிறைய வாங்கி வைக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பழத்து மேலே பழம் அடுக்கினா நல்லா அப்படியே அழகாக இருக்கும். பாருங்கள், நல்லா அப்படியே இழுத்து ஓட்டிட்டு இப்போ என்னால் ஒரு ஆளால் ஓட்ட முடியல, நான் ஒரு ஆளுக்கு துணைக்கு கூட்டுக்கினேன் என் ஃப்ரெண்டை. அவர் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. இப்போ ஓட்டுறாரு. ஃபுல்லாக வர மாதிரி அப்படியே தட்டுலேருந்து வெளியில் வராத அளவுக்கு ஃபுல்லாக வர மாதிரியும் ஒட்டிட்டோம். இப்படியும் ஓட்டலாம். இதுக்கு மேலே இந்த பூ டிசைன் அழகாக நம்ம வச்சு செலோ டேப் வச்சு ஒட்டிட வேண்டியதுதான். ஒட்டுற வீடியோவும் காட்டுறேன் நான். ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு அதை வச்சு அழகாக ஒரு காட்டுறேன். இப்போ ஒரு ஒரு வீடியோவும் காட்ட போகிறேன். எல்லா பழத்தையும் ஒட்டிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், சாக்லேட்டு அதேமாதிரி ஒட்டியாச்சு. அன்னாச்சி பழம், உங்களுக்கு என்ன பழம் தோணுதோ அது எல்லாமே வாங்கி நீங்கள் செய்யலாம். ஒரு ஒரு கணக்கு தான், ஒன்பது, பதினொன்று, இருபத்தொன்று, யாரால் எவ்வளோ முடியுமோ. கொஞ்சம் கம்மியான வசதி இருக்கிறவங்க கம்மியாக செய்வாங்க, அதிக வசதி இருக்கிறவங்க அதிகமாக செய்வாங்க. கம்மியாக மீடியமாக வேணுன்றவங்க மீடியமாக செய்வாங்க. பார்த்துங்க, நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அதை நம்ம நம்மளோட விருப்பம். இது எல்லாத்தையும் வச்சு பாருங்கள். இப்போ நம்ம அழகாக ஒட்டிட்டோம். ஒட்டி வச்சுருக்குறோம். இதை மண்டபத்துலேயும் கொண்டு வச்சு காட்ட போகிறோம் உங்ககிட்ட. நாங்கள் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல, என்கேஜ்மெண்ட் நடக்கிற இடத்துலையும் வச்சுருக்குறோம். இப்போ அங்கே கொண்டு வைக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோவில் காட்டுறேன். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் என் சேனலை நீங்கள் தொடர்ந்து இதை பார்க்கணுன்னாக்கா பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு அழகாக இருக்கும். லைக் லைக் பண்ணுங்கள்.